வணக்கம். திங்கள் என்றாலே எழுச்சி, உற்சாகம் என்று நாம் மண்டே மோட்டிவேஷனில் பேசி வருகிறோம். இன்றைய திங்களுக்கு என்ன சிறப்பு என்றால், இந்த உற்சாகத்தையும் வேகத்தையும் தரக்கூடிய ஒரு இறைவனை பற்றிய செய்தியோடு நாம் நம்முடைய உற்சாக நாளை தொடங்கலாம். ஆம், முருகன் என்கின்ற அந்த அழகன்,
ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
இளமையானவன், வீரமானவன், மயிலில் வருகிறவன், சரவண பவனே, செயலொளி பவனே, திரிபுர பவனே, திகழொளி பவனே, பரிபுர பவனே, பவமொழி பவனே, அரிதிருமருகா அமராவதியை காத்து தேவர்கள் கடிஞ்சிறு விடுத்தாய், கந்தா குகுனே கதிர்வேலவனே, கார்த்திகை மைந்தா கடம்பா கடம்பனை இடும்பனை அளித்த இணைவேல் முருகா என்று இருபத்தி ரெண்டு வரிகளுக்கு மேல் கந்த சஷ்டியிலும் திருமுருகாற்றுப்படையில் இதே போல சேயோன் என்று தொடங்கி அவனுடைய பெயர்களை நக்கீரர் சொல்ல, கந்தசஷ்டி கவசத்திலே பாலதேவராயன் என்கின்ற அந்த அடியவர் சொல்ல, நாம் தினசரி அந்த முருகப்பெருமானுடைய பெயரை சொல்கிறோம். இன்றைக்கு என்ன சிறப்பு? தமிழகத்தில் ஆறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடாகிய திருச்செந்தூரில் முருகப்பெருமானுக்கு அந்த பழமையான கோயில் புதுப்பிக்கப்பட்டு இன்றைக்கு குடமுழுக்கு நன்னீராட்டு விழா மிகச் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. முருகன் பழைய கடவுள், பழமைக்கு பழமையானவன், புதிய கடவுள் புதுமைக்கு புதுமையானவன். சுற்றி நில்லாதே பகையே போ துள்ளி வருகிறது வேல் என்று சொல்லி பாரதி பாடுகிறார் என்று சொன்னால், பாரதிக்கு பிறகும் பின்னே வந்த கவிஞர்கள் எல்லாம் முருகனை போற்றுகிறார்கள், போற்றிக்கொண்டே இருப்பார்கள் என்றால் பல்லாண்டு கால பழமை. தொல்காப்பியத்திலே சேயோன் என்ற சிவந்த நிறமுடையவன் என்று பாராட்டப்படுகின்ற முருகன்,
செங்குருதி சேயோனே மங்கொடிய வேலோனே.
அதே போல குறிஞ்சி கிழவன் என்ற பெயரும் அவனுக்கு உண்டு. இத்தகைய பெருமை மிகுந்தவன். இவனுடைய தோற்றமே வீரத்தோற்றம். எதற்காக இந்த வீரத்தோற்றம் என்று சொன்னால், தீயவற்றை அழிப்பதற்காக, நல்லவற்றை காப்பதற்காக பூமிக்கு வருவதாக நாம் நம்புகிறோம் இறைவனை. அதுபோல இவர் வருகிறார். அதுவும் சாதாரணமாக தோன்றவில்லை, அக்னியிலே தோன்றுகிறார். வருண பகவானும் வாயு பகவானும் எடுத்து சென்று நீரிலே அந்த அக்னியை அதனுடைய குளிர்ச்சிக்காக வைக்க இப்போது பஞ்சபூதங்களும் ஒன்றிணைந்ததை போன்று அதில் தோன்றுகின்றவர்தான் முருகப்பெருமான். ஆறு முகங்களையும் பன்னிரு கைகளையும் பன்னிரண்டு விழிகளையும் தாங்கி இருக்கக்கூடிய இந்த முருகப்பெருமான் இலக்கியங்களிலே போற்றப்படுகிறார், புராணங்களிலே பேசப்படுகிறார். சூரபத்மன், தாரகாசூரன், சிங்கமுகாசூரன் என்ற அசுரர்கள் கடும் தவம் செய்து பெற்ற வரத்தை தவறாக பயன்படுத்த அவர்களை வீழ்த்த வேண்டுமென்றால் சிவனே வர வேண்டும் அல்லது அவன் வடிவம் வர வேண்டும் என்று சொல்ல சிவன் தன் வடிவத்தை தந்ததுதான் முருகப்பெருமானின் வடிவம். தாயாகிய சக்தி தன் அருளை தந்ததுதான் அந்த கைவேல். படி தாயின் அருளும் தந்தையின் அருளும் தன்னோடு இருக்க புறப்பட்டு எம்பெருமான் செந்தூரிலே வந்து அமர்ந்து ஆறு நாட்கள் தவம் இருந்து தன்னோடு வந்த வீரபாகு தேவர் என்ற அந்த படைவீரர்களோடு சென்று அந்த தீயவர்களை அழிக்கிறார். பிறகு தேவர்களை காக்கிறார். அதனால் தேவேந்திரனுடைய மகளாகிய தெய்வ யானையை திருப்பரங்குன்றத்திலே மணக்கிறார். அதன் பிறகு காதல் திருமணமாக வள்ளியை மணம் புரிகிறார். ஏறுமையில் ஏறி விளையாடு முகம் ஒன்று, ஈசனுடன் ஞானமொழி பேசும் முகம் ஒன்று, கூறுமடி யார்கள் வினை தீர்த்த முகம் ஒன்று, குன்றுருவ வேல் வாங்கி வந்த முகம் ஒன்று, மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்று, வள்ளியை மணம் புரிய வந்த முகம் ஒன்று, ஆறு முகமான பொருள் நீ அருள வேண்டும் ஆதி அருணாசலமாய் அமர்ந்த பெருமாளை என்று அவரால் ஆஹ் காப்பாற்றப்பட்டு புலவராக்கப்பட்ட அருணகிரி பாடுகிறார். திருமுருகாற்றுப்படையை நக்கீரர் பாட காரணம் முருகப்பெருமானுடைய அருள்தான். அவ்வை நெல்லிக்கனியை பெற்று அதிகமான இடத்திலே பெருமை பெற்றாள் என்ற செய்தியை சங்க இலக்கியத்திலே படிக்கிறோம். புராண காலத்திலே அதே மாதிரியான ஒரு அவ்வை முருகப்பெருமானிடத்திலே நாவல்கனியை கேட்டதாகவும் வரலாற்றிலே பார்க்கிறோம். காலங்காலமாக பேசப்படுகின்ற கடவுள் அல்லவா இவர். இன்றைக்கு பழனிக்கு செல்லுகிற பக்தர்கள், திருச்செந்தூருக்கு செல்லுகிற பக்தர்கள், ஆறுபடை வீடுகளுக்கு செல்கிற பக்தர்களை பார்க்கின்றோம். பாலமுருகனாக, ஞானமுருகனாக, வீரமுருகனாக இந்த முருகப்பெருமான் காட்சி தருகிறார். சரி, இவரை நாம் வணங்குவதனுடைய நோக்கம் என்ன என்றால், எப்போதும் நாம் நம்முடைய மனதிலே உற்சாகத்தையும் வேகத்தையும் வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த முருகு என்கின்ற சொல்லுக்கு அழகு என்ற ஒரு பொருள் உண்டு. இதில் ஒரு ஆச்சரியம் பாருங்கள். மு ரு ஹு, அதாவது மெல்லினம், இடையினம், வல்லினம். வல்லினம், மெல்லினம், இடையினம் நாம் பார்த்திருக்கிறோம். இங்க பாருங்க, இம் பிளஸ் உ மு, இர் பிளஸ் உ ரு, இக்கு பிளஸ் உ கு, இந்த மூன்றிலும் உகரம் சேர்ந்து இதிலே மெல்லினம், இடையினம், வல்லினம் சேர்ந்து தமிழுக்கே உரிய கடவுளாக, தமிழ் கடவுளாக எம்பெருமான் வருகிறார். இவரை பாடிய தமிழ் பாடல்கள் தான் தமிழ் இலக்கியத்தில் அதிகம் காணப்படுகின்றன.
தமிழ் சங்கமே முதல் சங்கமா, அண்டமெல்லாம் அறிய வச்சு.
வீரம் பொருந்திய ஒரு இளமை பொருந்திய ஒரு கடவுள் நமக்கு வேண்டும் என்று நினைத்து உருவாக்கப்பட்டது போல இந்த முருகன் காட்சி தருகிறார். அப்படிப்பட்ட முருகனுக்கு திருச்செந்தூரிலே நடைபெறுகின்ற முன்னூறு கோடி ரூபாய் செலவிலே இந்து சமய அறநிலையத்துறை நூறு கோடியும் ஹெச்சிஎல் நிறுவனம் இருநூறு கோடியும் செலவழித்திருப்பதாக நாம் பார்க்கிறோம். எல்லாம் செய்து ஒன்பது நிலைகளுடைய இந்த கோபுரம் ராஜகோபுரம் செப்பனிடப்பட்டு கலசங்களில் தானியங்கள் நிரப்பப்பட்டு இன்றைக்கு கோடிக்கணக்கான பக்தர்கள் வந்து காணுகின்ற இந்த காட்சியை பார்க்கிறோம். மன எழுச்சியோடு நாம் முருகப்பெருமானை வழிபடுவோம். இந்த எழுச்சியோடு வீர் நடை போடுவோம். எத்தனை துன்பங்கள் வந்தாலும் அத்தனையும் மாறும் முருகனுடைய அருளால். வள்ளிக்கணவன் பேரை வழிப்போக்கன் சொன்னாலும் உள்ளம் முருகுதடி கிளியே உன்மத்தமாகுதடி. மாடுமனை போனால் என்ன, மக்கள் சுற்றம் போனால் என்ன, கோடி செல்வம் போனால் என்ன, கிளியே குறுநகை போதுமடி என்று ஒரு சன்னியாசி தெருவிலே பாடிக்கொண்டு போகிற போது அந்த முருகப்பெருமானின் உருவம் நாம் கண்ணுக்கு தெரியும். அந்த முருகப்பெருமானுடைய திருவடிகளை போற்றுவோம், வணங்குவோம். உற்சாகத்தோடு நாம் வாழ்க்கையை தொடங்குவோம், வாரத்தை தொடங்குவோம். நேரம் கிடைக்கிற போது நாமும் சென்று முருகப்பெருமானின் அருளை பெற்றுக்கொண்டு வருவோம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம்.
வணக்கம். G Gnanasambandan YouTube channel பாருங்கள். உங்களை தேடியே உங்கள் வீட்டுக்கு வருது. கேட்காம ஒரு விஷயம் உங்களை தேடி வருது பாருங்கள். அதை பிடிச்சி வச்சுக்கோங்க.
நம்முடைய யூடியூப் சேனலில் சேர்ந்து Instagram, Facebook, Twitter, blog, WhatsApp channel என்று அத்தனையிலும் நான் முன்தொடர்ந்து செல்கிறேன். நீங்கள் பின்தொடர்ந்து வாருங்கள்.